நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம். அவங்க பாவம் ஐயா, அவங்க எங்கள் ஐயா பெரியவங்க, அவர் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அவசர அவசரமாக போகிறேன். அது வேணாம், நான் போய் அவரை போய் பார்க்க போகிறேன். ஐயா ஐயா அவங்க பாவம் என்ன. நான் சேலம் தான், எங்கள் வீட்டுக்கு தான் போவோம், சேலம் தான் போவோம். சரி, உடம்பு நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.